தூத்துக்குடி மாநகர சார்பாக கடந்த பத்து மாதங்களாக அதாவது மக்களோட முன்னச்சரோட பத்து மாதங்களாக அங்கங்கே நாலு மண்டலமாக பிரிச்சு சிறப்பாக நடைபெற்று பத்தாவது மண்டலமாக அதாவது பத்தாவது மாதம் இந்த வடக்கு மண்டலத்தில் ஆரம்பிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்திருக்கும் மாநில துணை மேரவர் இல்லை மண்டல தலைவர் இல்லை இங்க சேர் இல்லையா சரித்துலேயும் ஆரம்பிச்சோன்னு நூறு மனு வந்துச்சு நூற்றி இருபத்தஞ்சு நூறு தொண்ணூத்தி வந்தது கடந்த காலத்தில் டிசம்பர் மாதம் மழையாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் இப்போ இந்த மண்டலத்தில் இப்போ வரைக்கும் அதை என்ட்ரி வச்சு சொல்கிறேன் ஒரு இருபது வந்துருக்கு இருபது வந்தது நான் ஒரு மணி வரைக்கும் வாங்கிட்டு இருப்பாங்க சராசரி ஐம்பது வந்துட்டு இருக்கும் அதை நம்ம மாமன் ரோடு சொல்லச்சியில் கேட்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது ஒரே ஒன்றுமே இல்லை அதனால் மன குறைஞ்சி போயிட்டே போகணும் இருந்தாலும் புது புது ஐடியா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் இந்த நேர மாநகராட்சியில் ஏற்கனவே வந்து பல்வேறு திட்டங்கள் உங்களுக்கு தெரியும் வடக்கு மண்டலத்தில் வர்றது வந்து நம்ம இரநூத்தி ஆறு பார்க் சைட் நம்ம மணராட்சி போட்டுட்டு சொல்லியிருக்கேன் அதில் எல்லாமே வந்து பார்க் ஆக்க முடியாது மக்கள் யூஸ் பண்ணுற இடத்துல மட்டும்தான் நம்ம வாக்கிங் எல்லாம் போகிறது மற்ற எல்லாமே வந்து குறிப்பாக இருக்கிற எல்லாம் குறுங்காடு நம்ம நம்ம தண்ணி செழிப்பாகவே இருக்குது பூமியில் அதான் லேண்ட் நடக்கடிங்க செழிப்பாக இருக்குது குடி தண்ணீர் குடிச்சிகிட்டு இருக்கோம் அந்த தண்ணியை ரெடியாக வைக்கணும் பிப்ரவரி மாதம் பட்ஜெட்டில் சொன்ன மாதிரி மிக விரைவில் அதை ஆரம்பிச்சிருவோம் இன்னும் நம்ம நார்சோனும் பார்க்க மாட்டேங்கிறதா உங்களுக்கு தெரியும் நார் சோன் தான் புரிஞ்சு நேரம் தனசேர்ந்தார் தனசேர்ந்திருந்தோன்னா தெரியாது புரிஞ்சு நேரம் நல்லா தெரியும் புது புது பசங்க கேட்டாங்களில் அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நூலகம் அதாவது மாவட்ட நூலகம் இருக்குது நம்ம மாநகராட்சியோட பகுதியிலேருந்து நம்ம நம்ம பங்கு கிடைக்கும் நூறுரூவா கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொது நிதினு சொல்லுவோம் அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா போயிடும் எஜுகேஷன் செஸ் இருக்குது சேனிட்டரி ஒர்க் இருக்குது அதில் சேர்த்து வச்ச பணத்தில் அந்த நம்ம கெட்டுறோம் கிட்டத்தட்ட தடவை கோடிக்கு நம்ம மதுரையில் அண்ணா நூலகம் பார்த்துருப்பீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே போன ஒரு சமயம் முதலமைச்சர் அவர்கள் பட்சத்தில் அறிவிச்சது இப்போ தான் அதை நான் டெக்னிக்கல் சயின்ஸ்லாம் ஆகி வர போதுங்கன்னு தெரிய சொல்லிடுறேன் நம்ம எஸ்எஸ்ஆர் காலனி ஏற்கனவே பார்த்துருப்போம் சின்ன பிள்ளைங்க ஆடுற அந்த ஸ்போர்ட்ஸ் நம்ம போட்டது பிஎன்டி காலனி பதினாறாவது தெருவு பதினாறாவது வார்டு மேற்கு மண்டபம் அது நல்லாவே குழந்தைகளுக்கு பிடித்திருக்கு அதனால் அங்கே எங்கெங்கே மக்கள் ந நடமாட்ட நெருக்கடியாக இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வாலிபாலோ செட்டில் கார்க்கோ அந்த இது போடுறோம் அது மட்டும் இல்லை இங்கே நம்ம ஸ்டெம் பார்க் உங்களுக்கு தெரியும் அது வந்து சயின்ஸ் ரீதியாக இருந்தாலும் சரி அறிவியல் சம்மந்தமான பார்க்கு நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க மாவட்டத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போனாலும் பக்கத்தில் ஒரு இடம் கிடக்கு அதில் வந்து சின்ன ஒரு பாண்டு மாதிரி கிரியேட் பண்ணி மழை தண்ணியை மட்டும் சேர வரைக்கும் அதை சுற்றி ட்ராக் இருக்கும் ஏன்னா அவங்க எல்லாருமே அங்கே கொஞ்சம் மக்கள் தொகை ஜாஸ்தியாகிக்கு நாலா வார்டு இருக்குது அஞ்சாவது வார்டு இருக்குது அதுக்கப்புறம் ஏழா வார்டில் தான் ஒரு பார்க் இருக்குது இங்கிட்ட அப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது வார்டு ரோடு வந்துடும் ஆனால் அந்த இடம் வந்து நிறைய மக்கள் நெருக்கடியான இடத்துல இருக்கலாம் அதில் ஒரு ட்ராக் வருது பார்க்க சுற்றியே வருது அதில் ஃபவுண்டனாலும் வரும் அதுக்கப்புறம் ஏழா வார்டில் உள்ளதும் மாறும் அதில் யாருனா ஒரு பார்க் இருக்குது டேங்கர் இருக்குது நம்மளோட கம்யூனிட்டி கிச்சன் அக்கா தான் இருக்குது அதாவது காமன் கிச்சன் அதில் இருந்தால் வந்து தினசரி காலை உணவுக்கு போகிற மூவாயிரத்தி ஐநூறு மறுக்கோட்டை போகிற பிடிச்சு நாங்கள் தான் இருக்குது அதையும் சுற்றி பெருசாக இருக்கிறோம் ஏன்னா மக்களோட கோரிக்கை மண்டல தலைவரோட கோரிக்கையும் கூட அதுலேயும் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் வேணுங்கிறதுனால அதுவும் நம்ம எங்கள் வரையில் வந்துடும் அது போக வேற ஒண்ணு இல்லை யாருனே உங்களை நம்ம முதல்வர் தொகுதியில் பார்த்துப்போம் முதல்ல படிப்பாங்கன்னு சொல்லி படைப்பவரும் அதான் படிப்பாங்க படை படைப்பாகும் படிப்போம் இது வேறு நம்ம வச்சிருக்க வேறு அது வந்து படைப்பாகும் அது எல்லா ஊருக்கும் வருது நம்ம ஊர்லேயும் வர இருக்குது அதுக்கப்புறம் அதுவும் நம்ம நார் சோனில் தான் அமைய இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே இந்த தெரு நாய் தொல்லையில் நிறையா இருக்கும் நீங்கள் நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க சின்ன வேண்டுகோள் பத்திரிகையாளர் நிலைமையில் என்னென்னா ஒரு நார் சோனில் நம்ம அஞ்சாவார்டு வட்டக்கோயில் ஆமாம் அஞ்சாவார்டு அதில் வந்து சில இடத்துல வந்து நம்ம அந்த அந்த பாணிக்கு நம்ம நாய்களுக்கு மொத்தலாம் நம்ம வந்து சாப்பாடை கொடுப்போம் நீங்கள் நைட்ல என்ன செய்றீங்க யாராவது கொண்டு வர சாப்பாடை வாங்கி வைக்கீங்க நீங்கள் நம்ம வீட்டில் உள்ளதை இருந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி இதை வந்து ஒரு தெளிவாக வைக்கலாம் அந்த இடத்துல வந்து ரெண்டு மூணு பத்து நாய் அப்படி ஒரு வீடியோ கிளிப்ஸே என்கிட்ட இருக்கு முத வைக்க ரெண்டு நாய் வருது நாலு ஆறு பத்து நாய் வருது அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தெருவில் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்தாலும் சரி எவ்வளோ வந்தாலும் சரி வரட்ட ஆரம்பிச்சு அதை உதாரணம் பண்ணி நம்ம எஸ் தெரியும் நான் சொன்ன யசோ பர்டிகுலராக ஒரு ஆள் வீடியோவோட கொடுத்தாங்க அவங்க பேரை சொல்ல விரும்பல அவரும் போய் அதை வாட்ச் பண்ணி பார்த்ததில் வார்ன் பண்ணிடணும் வார்ன் பண்ணுன்னா அப்படியே படிப்படியாக ஒரு வாரத்தில் குறைஞ்சிட்டு நம்மளுக்கு வந்து அந்த மிருகங்கள் தேவை தான் இருந்தாலும் இந்த இடத்துல கேதரிங் பண்ணுறதுனால தேவையில்லாமல் இல்லாமல் அன்வான்ற பிரச்சனை வருது சாப்பாடு வைக்கணும்னு நினைச்சிங்கன்னா பப்ளிக் கூடுற இடத்துல வைக்காங்க நம்ம பார்க் சைட் நிறையா இருக்குது எம்டி பிளேஸில் கொண்டு வச்சிங்கன்னா அதுவும் வாழ்ந்துக்கிடும் ஏன்னா பறவைகள் தண்ணி வைக்கணும் ஆணையாளர் மூலிமா போன வருஷம் முதலமைச்சரவர்களே வைத்திருக்கார் ஆணையாளர் மூலிமா போன வருஷம் நிறைய பார்க்கு சின்ன சின்ன தொட்டி வச்சிருக்கோம் அது தண்ணி ஃபுல் பண்ணியாச்சு சின்ன சின்ன தொட்டினா பறவை கொடுக்குறது அவர் வேமா நம்ம குடிக்கிறதே கிடையாது அதுவும் மாநகராட்சி சார்பாக நாலு மண்டலத்திலும் முக்கியமான இடத்துல அது ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறவங்க என்ன சொல்லலாம் அண்ணா பேருந்துலையும் ஸ்மார்ட் சிட்டி இங்கே புதிய பேருந்துகளையும் நம்மளோட சானிட்டரி ஒர்க்கர் ஏரியா வந்து ஒரு பத்து இடம் இருக்காங்கன்னா வெயில் சரியான வெயில் அடிக்குது இந்த ஓரசெல்ல வந்து நம்ம வந்து கரைச்சி கொடுப்போம் அது பொதுமக்களும் கொடுக்கும் நம்மளோட ஒர்க்கருக்கும் கொடுக்கும் நாலு இடத்துல வச்சுருக்க மாநகராட்சியில் உள்ள தண்ணீர் பந்தல்லையும் கொடுத்து கொண்டு வரோம் அது மட்டும் இல்லை அந்த நாய் ஜாப்பி கடத்தல் மாறிட்டு கருத்தடை வந்து நம்ம அரசுக்கு மூவாயிரம் மூவாயிரத்தி ஏழு வரைக்கும் பண்ணி விட்டுகிட்டே தான் இருக்கும் தருவக்குளத்தில் இருக்குது அங்கேருந்து இங்கே கொண்டு விட்டுகிட்டே இருக்கும் இன்னும் அதை வந்து அவ்வளோ தூரம் கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐம்பது ஏக்கரில் இருக்கிற நம்ம நகரத்துக்கு மத்தியில் இருக்கிற மையாடியில் அதுக்குள்ளே ஒரு இடத்து தயார் பண்ணலாமா நானே ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க வந்தோன்னு அதுவும் வரும் தெரியும் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் எல்லா ஊர்லேயும் நம்ம மார்க்கெட்டு கெட்ட போகணும் நாங்கள்

ஏனால் பழைய பேருந்து நிலையத்தில் பார்த்துருப்பீங்க அவங்களுக்கே தான் நாங்கள் கொடுத்துருப்போம் அதேமாதிரி அதிகம் உதாரணமாக அமையும் அது மட்டும் இல்லை மீனாட்சிபுரம் கிரவுண்டு எல்லாத்துக்குமே இப்போ இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் நைன்டிக்கெல்லாம் தெரியும் அதோட அருமை எப்படி நம்மக்கிட்ட பீச் ரோட்டில் மட்டும்தான் போக முடிஞ்ச வாக்கிங் இங்கே இன்றைக்கி நிறைய பார்க்கு வந்துருப்போம் அதேமாதிரி மீனாட்சிபுரம் கிரவுண்டு எல்லோரும் லேண்டுகள் அது மாநகராட்சி புறக்கில் தான் இருக்குது சுற்றி பென்சிலிங் பண்ணுறோம் அதுக்கு தேவையான வர்றவங்களுக்கு குடி தண்ணீர் கொடுப்போம் அதில் கேலரி வரும்போது இப்போதைக்கு இந்த கோடை காலத்தில் உடனடியாக தொடங்கிடும் போது அது சரி சரி என்ன லைக் பண்ணுறீங்களோ நம்மளோட பணியாளர் இருப்பார் அதை மட்டும் அவங்களோட உத்தரவு சொல்லிவிட்டு நீங்கள் நாட்டில் நான் தெரிஞ்சு ரொம்ப உங்களுக்கு மனு கொடுக்கலாம் நன்றி நம்மளுக்கு வந்து ஏற்கனவே வந்து ரெண்டாவது வார்டு மூணாவது வார்டு இந்த இடத்துல தான் எம்ஜி லேன் நிறையா இருக்குது நம்ம மாநகர மக்களுக்கே வேண்டுகோள் தான் பதினாறு பதினேழு பதினெட்டு எம்ஜி லேன் நிறையா இருக்குது இந்த இடம் கோட மலையும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது ரெண்டு நாளில் திரும்பி மழை பெய்யும் இருந்தாலும் கூட ஒரு ஒரு வாரம் பத்து நாள் மட்டும் செஞ்ச இருபது இருபத்தி மூணாந்தேதி மலையில் நல்ல மழை தான் எங்கேயும் தண்ணி கட்டலை இருந்தாலும் இப்போ கோரிங் கிரௌண்ட் லெவல் ஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்குது எம்ஜி நேன் உள்ளவங்க தாழ்மையான வேண்டுமோள் திரும்பி நீங்கள் மண்ணை போட்டு நடைபெறலாம் அதனால் வந்து நம்ம மாநகராட்சி தான் கெட்ட பேர் வருது ஒரு சில வாட்ஸ்அப் இந்த கருத்துலையும் பார்த்தேன் அது வந்து தவறான கருத்து எல்லா ரோடுமே அக்சஸ்ல தான் இருக்கு சில ரோடு பாதுகாக்கம் நடக்கிறவங்கள மட்டும் பிளாக் பண்ணி போட்டிருக்கோம் அது மட்டும் தான் வேலை நடக்கும் சொல்லி